குளிர் நாங்கள் இப்படி எடுக்குது சென்னையில். டெலிவரி கொடுக்க போனேன், எல்லாம் கொடுத்துட்டா ஒன்று வீட்டிலேயே வச்சுட்டு மறந்து வச்சுட்டு போயிட்டேன். அது எடுத்துன்னு போய் கொடுக்கணும். மணி கிட்டத்தட்ட ஆயினே இருக்குது. இங்கே பக்கத்தில் தான் வேளச்சேரி. போகிறப்ப போகிற அவசரத்தில் இந்த இங்கேயே வச்சுட்டு போயிருக்கேன் பாருங்கள். இந்த பூண்டு இட்லி பொடியும் கருவேப்பிலை பொடியும் ஒரு பிரதர் கேட்டிருந்தார். இங்கேயே ஞாபகம் வச்சுட்டு போயிட்டேன். சூரே என்ன பண்ணுற? என்ன என்ன சாப்பிட்ற சூரே?
நான் 5 இட்லி.
5 இட்லி சாம்பாரா? ஒரு இட்லி ஜாஸ்தி ஆச்சா ப்ரொமோஷனா? யார் ஊட்டுறது?
பவானி.
அண்ணி.
நோத்தான்.
அண்ணி.
நோத்தான் நோட்டு.
அண்ணி கஷ்டப்பட்டு ஊட்டுறாங்க.
நோட்டு நோட்டு.
நோட்டில் தான் அண்ணின்னு எழுதுவேன்.
நோட்ல மட்டும்தான்.
நோட்டில் மட்டும் தான் அண்ணி எழுதுவியேன்.
நோட்டு ஒன்று.
இங்கே பாருங்கள், நோட்டில் மட்டும்தான் அண்ணின்னு எழுதுவானா.
பவானி.
ம், ஏன் அண்ணின்னு சொல்லலாம், ஊட்டுறாங்கல்ல, சொல்லலாம்ல அண்ணின்ட்டு.
நோத்தான்.
மாய் அங்கே தரமில்ல கொடுத்துட்டு வந்துட்டேன், மடிப்பாக்கல்ல கொடுத்துட்டு வந்துட்டேன். இது ரெண்டுத்தையும் வச்சுட்டு போயிட்டேன் வீட்டில் மறந்துட்டு.
ஐயோ!
நான் ஞாபகம் இல்லை, போய் பார்த்தா வண்டியில் காணோம். இப்போ இதுக்குன்னு மறுபடியும் போய் கொடுத்துட்டு வரணும். போயிட்டு கொடுத்து வந்துட்டேன்.
சரிங்க.
வேறு எதனா இருக்கா டெலிவரி? போ அந்த பக்கம்.
கட கடக்கா இந்தா.
வேற வேற எதுவுமே இல்லைங்க.
ஆ சரி. ம் சரி சூர்யா, அண்ணி சாப்பிட்டு பாயெல்லாம் போட்டுருவாங்க. நான் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேன். என்ன ஓகேவா? என்ன ஒரே வாட்டி சொல்லு. ஆ
ஆ பவானி.
ஆ பவானி.
ஆ சொல்லு. ஆ ஆ நான் வாய் மட்டும் ஆன்னு வாய் திறக்கிறேன்.
இருங்க. சாப்பிட்டு இருங்க.
ம் அண்ணி சொல்லு, நான் போயிடுறேன்.
நோத்தான் நோத்தான்.
பாபு அண்ணா.
நோத்தான்.
ம் என்ன என்ன என்னென்ன என்னென்ன கூடுவ?
நோத்தான் மட்டை. பட்டா மட்டை.
போடா மொட்டை பத்தியா?
அச்சோ! சொல்லக்கூடாது சூரி.
அப்படியே அவன் சொல்லுவான் இல்லை.
அண்ணா சொல்லு.
ஆ இப்போ பாரு, அவனுக்கு கோவம் வந்துடும் பாரு. சூரி, இப்போ வந்து உனக்கு வந்து பாபு பிடிக்குமா அண்ணியை பிடிக்குமா பவானியை பிடிக்குமா? சொல்ல மாட்டான். யார் பிடிக்கும்?
மாவீரன்.
அவன்
மாவீரன் மட்டும்தான் பிடிக்கும் அவனுக்கு. ஏன் சொல்லலாம் அண்ணி பிடிக்கும்னு சொல்லலாம், இல்லை பாபா பிடிக்கும்னு சொல்லலாம், சொல்ல மாட்டான்.
சரி சாப்பிட்டோம்.
சரி, அவன் சாப்பிட்ட அப்புறம் அவன் நகத்தை கட் பண்ணி விட்ரு.
பண்றேங்க.
ஆமாம், நகை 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 பெருசு பெருசாக இருக்குது, கட் பண்ணி விட்ரு. என்ன சொல்கிறான் தெரியுதா? ஆ ஆ அவனுக்கு நகத்தை கட் பண்ணி விட்ரு.
ஒரே ஒரு நகை வச்சுக்கோ சூரி. கண்டிப்பா.
ம் பொட்டு வைக்கிறது நகை வேணுமா? சரி சரி, நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். அவங்க வெளியே போயிட்டு போகிறாங்க.
பொட்டு.
சரி, ஊட்டி பாய் போட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
இது கொடுத்துட்டு வந்துடுறேன், மறந்து போயிட்டேன். இங்கே பக்கம்தான், இந்த கிட்டத்தட்ட இந்த தரமணி கிட்ட வண்டி பாக்ஸில் இருக்குது. சின்ன ஐட்டம் தான். இங்கே பாருங்கள், பூண்டு இட்லி பொடி ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. அதே மாதிரி கருவேப்பிலை பொடி ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் நான்.